காவேரிப்பட்டினம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி. வட்டப்பட்டி ஆத்தாதேவி நாகொண்டம்மாளே போற்றி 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 போற்றி. சரணம்
எடுக்கணும் இல்லைன்னு வச்சுக்க.
ஆண்ணா.
வேற என்ன சாமி இது கோயில்ல? வேற என்ன சாமி?
மேலே குறிப்பிட்ட
காளியம்மன் வைங்க.
குருபீடம் குருதேவர் 11வது பதினம் சித்தர் பீடாதிபதி மடாதிபதி இந்து வரிதாசான் 12வது பதினம் சித்தர் பீடாதிபதி திருவாதம் குருதேவர்
நீங்க தலகாய் இது குலதெய்வம் என்ன உங்க குலதெய்வம்? ஓம் அருள்மிகு சென்னகேசவ பெருமாளை போற்றி.
எல்லாம் வல்ல சித்தர் நிறையற்ற கருவறை மூலவர் அம்மையப்பர் வரலாற்று நாயகம் நான்கு யுக நாயகம்
நீங்க மாவு உருண்டை பிடிங்க, 7 உருண்டை பிடிக்கணும். எதுவும் போடாதீங்க, லைனா பிடிங்க. நான் சொல்லுவேன். நான் என்ன
நான்கு யுக நாயகம் தத்துவ நாயகம் அண்டமேரண்ட ஆதிசக்தி சன்னிதானம் இந்து மத தந்தை ஞானாச்சாரியார் இந்து மத ஆச்சாரியார் காசிபட்ட நிறைவுடையார் 12வது பதினும் சித்தர் பீடாதிபதி மடாதிபதி குருமகா சன்னிதானம் குருதேவர் ஞானகுரு சித்தர் அரசேஷ் கருவூரார் அவர்களின் போற்றி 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 போற்றி.
போதுங்க, அது அவ்வளவுதான். தண்ணி அவ்வளோ போதும். கையில அதாவது 7 தலைமுறை முன்னோர்களுக்காக 7 பிண்டங்கள். நான் சொல்ல சொல்லுங்க. ஒண்ணுத்துல மஞ்சள் போடணும். அதாவது ஏதாவது சிலைகள் வச்சுக்கோங்க.
சரணம் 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 சரணம்.
சிலை மேல நீங்க மஞ்சள் போடணும்.
உள்ள வேண்டாம்,
தண்ணி கூட இங்கே இருக்கு பாருங்க, இங்கே சாப்பிடலாம்.
வெளியே வந்துருங்க. ரைஸ் வாங்குற வரைக்கும் தட்டு கொடுமா. வெளியே வாங்க, உள்ள போகாதீங்க. சாப்பாடு வாங்கி உள்ள போகாதீங்க, வெளியில வந்துருங்க. உள்ள போகாதீங்கம்மா, இங்கே வந்துருங்க.
இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் சார்பாக அன்னதானம் போடப்படுகிறது.
உள்ள போகாதீங்கம்மா, அப்பதான் உள்ள போறீங்க. போய் இன்னும் ரெண்டு கட்டுக்கு கரெக்டா ஒரு ரேட்டு ஒன்று ஒன்று எடுங்க. ரெண்டு ரெண்டு பேர் உள்ள போகாதீங்கன்னா, சாப்பாடு வாங்கின்னு உள்ள போகாதீங்க, வெளியே வந்துருங்க. அண்ணா வெளியே வாங்க, சாப்பாடு வாங்கி உள்ள போகாதீங்க, வெளியே வாங்க. உள்ள வேண்டாம், வெளியே வாங்க. ஒரு தட்டு எடுங்கம்மா, ஒரு தட்டு எடுத்துக்கங்க.